ராஜபக்ச குடும்பத்தையே கைது செய்வதற்கு அழைப்பாணை விடுத்து அழைத்து சிறையில் அடைத்து விசாரித்திருக்கிறார். அவர்கள் பகிரங்கமாக ஒரு சில விடயங்களை கூறியிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது சாத்தியமில்லாத ஒன்று. நாங்கள் தமிழ் மக்கள் பக்கம் இருக்கின்றோம். NPP கட்சி ஒரு கூறிய விடயங்களை செய்யவில்லை, துவேஷம் காட்டுகிறது. செம்மணி புதைகுழி விவகாரம் இப்பொழுதும் நீண்டு கொண்டே போகின்றது. அது எங்கே போய் முடியும் என்பது அது வேறு விடயம். சிங்கள அதிகாரிகள், லஞ்சம் பெற்றவர்கள், ஊழல் செய்தவர்கள் மற்றும் போதை வஸ்து கடத்தியவர்கள், பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்கள், இப்படி பலரை கைது செய்திருக்கிறார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கணும். இந்த செய்தி NPP கட்சி என்னுடைய தலைவர் அனுரா அவர்களை பற்றிய அவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அனுராவினுடைய NPP கட்சியினுடைய ஆட்சி தொடர்பான செய்தியாக இருக்கிறது. செய்திக்குள் செல்வோம். ஆம், NPP கட்சி அமோக வெற்றிகளை பெற்று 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 இப்பொழுது அரியாசனத்தில் இருக்கிறது. தங்களால் முடிந்தவரை பல விடயங்களை கூறினார்கள். அதிலே சில விடயங்களை செய்து கொண்டு வருகிறார்கள், சில விடயங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள், சில விடயங்களை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள், சில விடயங்களை, சில செயற்பாடுகளை, அபிவிருத்திகளை செய்வதற்கான ஏற்பாடுகளும் உதவிகளும் பெறப்பட்டு கொண்டிருக்கிறது. பல விடயங்களை நாங்கள் இறக்குமதி, ஏற்றுமதி, தொழில் வாய்ப்பு, போதை வஸ்து ஒழிப்பு மற்றும் ஊழல், லஞ்சம், யாரென்று பார்க்காமல் குற்றவாளிகளை கைது செய்வது, இப்படி பல விடயங்களை பலவாறான நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்து பழைய ஜனாதிபதிகள், முன்னாள் ஜனாதிபதிகளாக இருந்தாலும் சரி, கண்ணை மூடிக்கொண்டு அவர்கள் தவறு இழைத்தார்களாக இருந்தால், அதற்கான ஆதாரங்கள் இருந்தால், அதற்கான சாட்சிகள் இருந்தால் அழைத்து விசாரிப்பதும் அவர்களை கைது செய்வதும் அவர்களுக்கான தண்டனை உடனுக்குடன் இழுத்தடிக்காமல் வழங்குவதுமாக அவர்களுடைய ஆட்சி போய்கொண்டிருக்கிறது. இருந்தும் மூவின மக்களோடும் அவர்கள் சரியான வகையிலே அவர்கள் தங்களுடைய நகர்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட பாராளுமன்றத்திலே இஸ்லாமியர்கள் மற்றும் தமிழர்கள் மீது NPP கட்சி துவேஷத்தை காட்டுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த குற்றச்சாட்டை நாங்கள் முழுமையாக ஏற்க முடியாது. அது வெறும் அரசியல் லாபத்திற்காக பலர் அதாவது தங்களை எழுச்சிப்படுத்துவதற்காக, தங்கள் மக்களிடத்தில், தமிழ் மக்களிடத்திலே ஆதரவு பெறுவதற்காக சிங்களவர்கள் கூட தமிழர்களுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய ஆதரவை தமிழ் மக்களிடத்தை பெறுவதற்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே அர்ச்சுனா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். அது இது அப்படி செய்தார்கள், இப்படி செய்தார்கள், துவேஷம் காட்டுகிறார்கள் என்று தான் ஒரு புலி வீரன் போல அவர் பாராளுமன்றத்திலே பிரபாகரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதும், தலைவர் என்று புதிதாக அவரை போற்றுவதும், அரசியலுக்கு வந்ததின் பிற்பாடு வாக்குகளை பெறுவதற்காகவும் அடுத்த கட்ட முதலமைச்சர், வடமாகாண முதலமைச்சராக ஆகுவதற்கும் பலர் அனுரா கட்சியையும் NPP கட்சி மீதும் பழி சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். சுமந்திரனாக இருக்கட்டும், ஸ்ரீதரனாக இருக்கட்டும், மக்களை எழுச்சிப்படுத்தி நாங்கள் தமிழ் மக்கள் பக்கம் இருக்கின்றோம், NPP கட்சி ஒரு கூறிய விடயங்களை செய்யவில்லை, துவேஷம் காட்டுகிறது என்று, மற்ற கட்சிகளை விட துவேஷம் காட்டுகிறது என்று அவர்கள் கூறுகின்ற அந்த குற்றச்சாட்டுகள் நிச்சயமாக முழுமையாக நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு சில விடயங்களை ஏற்றுக்கொள்ளலாம். NPP கட்சிக்குள்ளேயும் துவேஷம் காட்டுகின்றவர் இருக்கிறார்கள். ஆனால் NPP கட்சி அனுரா அவர்களோ அதிகப்படியானவர்களோ ஜனாதிபதியோ பிரதமரோ நிச்சயமாக அவர்கள் துவேஷம் காட்டி தமிழ் மக்கள் வேறு, இஸ்லாமியர் வேறு, சிங்களவர் வேறு என்று பிரித்து பார்த்து ஆட்சியை கொண்டு போவதற்கோ, கடந்த காலத்திலே ரணில் விக்ரமசிங்க ஓரளவிற்கு அனைத்து மக்களோடும் ஒன்றாக இணைந்து செல்வதற்கு அவர் ஒரு நரியனாக இருக்கலாம், இவர்களை இஸ்லாமியர்களை தமிழர்களை பிரயோகித்திருக்கலாம், யூஸ் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் கூட அனுரா அவர்கள் அப்படி அல்ல. நேரடியாக அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் கீழே இறங்கி வந்து அவர்களோடு பேசுவதும் அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதுமாக, அவர்கள் தமிழர்களை மாத்திரம் கைது செய்கின்றார்கள் என்று கூற முடியாது. அதே வேளையில பிள்ளையானவர்களை கைது செய்தது, அதை விட கைது செய்ய பட வேண்டியவர்கள் பலர் இருக்கிறார்கள் தமிழர்கள். அவர்களை பட்டியலை போட்டுவிட்டு உடனடியாக கைது செய்தால் தமிழ் மக்களிடத்திலும் இஸ்லாமியர்களை கைது செய்ய வேண்டியவர்களை இஸ்லாமியர்களை கைது செய்தால் இஸ்லாமியர்களிடமும் ஒரு கசப்பான உணர்வு அல்லது எதிர்ப்பு வரும் என்பதை பார்த்து நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட சிங்கள அதிகாரிகள் லஞ்சம் பெற்றவர்கள், ஊழல் செய்தவர்கள் மற்றும் போதை வஸ்து கடத்தியவர்கள், பாதாள உலக குழுவை சேர்ந்தவர்கள், இப்படி பலரை கைது செய்திருக்கிறார்கள். அதாவது முன்னைய ஆட்சியிலே இருந்த ஆட்சியாளர்களை விட ராஜபக்சவாக இருக்கட்டும், கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கட்டும், மைத்திரியாக இருக்கட்டும், ரணிலாக இருக்கட்டும், சந்திரிகாவாக இருக்கட்டும், இவர்கள் கைது செய்ததை விட, இவர்கள் தண்டித்ததை விட பல மடங்கு மேலே போய் பாகுபாடு காட்டாமல் அவர்கள் இலங்கை மக்கள் என்ற ரீதியிலே அவர்களுக்காக பாடுபட்டு இந்த கைதுகளும் இப்படியான அவர்கள் கூறிய விடயங்களை தங்களால் முடிந்தவரை ஒரு சில விடயங்களை காண விடுவிப்பாக இருக்கட்டும் தமிழர் பகுதியில், வீதி விடுவிப்பாக இருக்கட்டும் தமிழர் பகுதியில், மற்றும் செம்மணி புதைகுழி விவகாரம் இப்பொழுதும் நீண்டு கொண்டே போகின்றது. அது எங்கே போய் முடியும் என்பது அது வேறு விடயம். இருந்தாலும் கூட மற்ற ஆட்சிகளாக இருந்தால் நிச்சயமாக இந்த செம்மணி புதைகுழி இவ்வளவு தூரமாவது தோண்டப்பட்டு கொண்டு செல்லாது. கட்டாயம் மற்ற ஆட்சிக்காரராக இருந்தால் ஏதோ ஒரு வகையிலே முடக்கி அதனை தடுத்து அதனை தொடர்ந்தும் தோண்டாமல் அதனை பாதுகாத்து தங்களுடைய குற்றவாளிகளை பாதுகாத்திருப்பார்கள். ஆனால் அனுரா அரசில் அப்படி அல்ல, அதற்கு ஃப்ரீடமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்குரிய ரிசல்ட்ஸ், அதாவது பெறுபவர்கள் எப்படி வரும் என்பது அது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் கூட அனுரா அரசிலே எங்களை பொறுத்தவரையில் அவர்கள் முடிந்ததை செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றைய அரசிலே ஆட்சிக்காரர்கள் செய்ததை விட இவர்கள் அதிகமாக மக்களின் பக்கம் நின்று செய்து கொண்டிருக்கிறார்கள். சுவேசம் குறைந்திருக்கிறது. அதைவிட அவர்கள் பகிரங்கமாக ஒரு சில விடயங்களை கூறியிருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது சாத்தியமில்லாத ஒன்று, அவர்கள் கூறியே விட்டார்கள். வடக்கு கிழக்கு இணைப்பு சாத்தியம் அற்ற ஒன்று. அதைவிட 13வது திருத்தச் சட்டம் சாத்தியமற்ற ஒன்று, போர்க்குற்ற விசாரணை சாத்தியமற்ற ஒன்று என்று அவர்கள் கூறிவிட்டார்கள். அதே வேளையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் தங்களால் முடிந்த விடயங்களை இனங்களுக்கே முரண்பாடு இல்லாமல் தங்களுக்கு ஆட்சிக்கும் எந்தவித பங்கமும் விளைவிக்காத அளவிற்கு, சிங்கள மக்கள் தெருவிலே இறங்கி போராடாத அளவிற்கு, தமிழ் மக்கள் இறங்கி போராடாத அளவிற்கு, இஸ்லாமிய மக்கள் இறங்கி போராடாத அளவிற்கு அவர்கள் தங்களுடைய சட்டத்திட்டங்களை சரியாக இறுக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அவர்களுடைய நகர்வுகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் அவர்களால் முடிந்த விடயங்களை செய்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள், கூறியிருக்கிறார்கள். ராஜபக்ச குடும்பத்தையே கைது செய்வதற்கு அழைப்பாணை விடுத்து அழைத்து சிறையில் அடைத்து விசாரித்திருக்கிறார்கள். இது எந்த அரசும் செய்யாத ஒன்று. ரணிலை ராஜபக்ச குடும்பம் கைது செய்யாது, ராஜபக்ச குடும்பத்தை ரணில் கைது செய்ய மாட்டார். இப்படி இருக்கின்ற பொழுது இவர்கள் துணிந்து மக்களுக்காக தாங்கள் கூறியதை முடிந்தவரை நிறைவேற்றி மக்களுக்காக பல ஊழல்களையும் தட்டி கேட்டு அவர்கள் சரியான பாதை ஒன்றிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களுடைய தொடர்ச்சியான இந்த போக்கு நிச்சயமாக அவர்களுக்கு பெரும் ஆதரவை கொண்டு வருமா இல்லையா என்று பார்க்கின்ற பொழுது அதற்கு பல முட்டுக்கட்டைகள் வருவதற்கு சாத்தியம் இருக்கிறது. மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அது நிச்சயமாக அவர்களால் நீக்க முடியாது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். காரணம், அவர்களுடைய பக்கத்திலே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் அவர்களுக்கு மாற்றாக இருக்கின்ற எதிர்க்கட்சிகள் அனைவரும், ஒரு சில தமிழ் கட்சிகள் உட்பட அனைவரும் அதை நீக்க வேண்டாம் என்று அவர்கள் பாராளுமன்றத்திலே வாக்களிப்பார்கள் என்பதும், அதைவிட உலக நாடுகளிலே பல நாடுகளிலே விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்படவில்லை. பல நாடுகளிலே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் ஆர்ப்பாட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள், தூபிகள் அமைக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது அதே வேளையிலே வெளிநாடுகளிலே இருக்கின்ற புலிகளுடைய ஆதரவாளர்கள் உள்நாட்டிலே இருக்கின்ற இலங்கையிலே இருப்பவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுவது பகிரங்கமாக டிக்டாக் தளங்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி விடுதலை புலிகள் வெளிநாட்டுகளிலே இருக்கிறார்கள், அதை சார்ந்தவர்கள், அதனை ஆதரிப்பவர்கள் இருக்கின்றார்கள் என்று முழுமையாக தெரிகின்ற பொழுது, தெளிவாக தெரிகின்ற பொழுது நிச்சயமாக இலங்கை அரசு யார் வந்தாலும் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவே மாட்டார்கள். அது அவர்கள் நினைத்தாலும் கூட நீக்குவதற்கு நிச்சயமாக அங்கே இருக்கின்ற சட்டத்திட்டம் இடம் கொடுக்காது. காரணம், அவர்கள் நீக்கிவிட்டால் மீளுருவாக்கம் செய்யப்படலாம் புலிகள். காரணம், பணம் வசதி படைத்த பலர் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள்தான் பலர் டிக்டாக் தளம் வைத்து நடாத்தி கொண்டிருக்கிறார்கள், மறைமுகமாக முதலிட்டிருக்கிறார்கள். அதே வேளையில சில ஊடகங்கள் பகிரங்கமாக அந்த செய்திகளை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. இப்படியான ஆதரவாளர்கள் இருந்து கொண்டு அங்கே இருப்பவர்களை தூண்டி இவர்கள் மீண்டும் அந்த பயங்கரவாதத்தையும் போராட்டத்தையும் ஆரம்பித்து விடுவார்கள் என்று ஒரு தூர நோக்கோடு இவர்கள் நிச்சயமாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவே மாட்டார்கள். உலக நாடுகளிலே சில வேளைகளில் விடுதலை புலிகள் இயக்கம் சார்பாக அல்லது புலிக்கொடி சார்பாக அல்லது பிரபாகரன் சார்பாக போராட்டங்கள் குறைந்தாலோ அல்லது அறவே நிறுத்தப்பட்டாலோ சில வேளைகளில் அந்த பயங்கரவாத சட்டம், தடை சட்டம் இலங்கையிலே அந்த இருக்கின்ற தடை சட்டம் நீக்கப்படலாம். இல்லையேல் நிச்சயமாக அது நடக்கப் போவதும் இல்லை. அதாவது வெளிநாட்டிலே இருக்கின்றவர்கள் தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இயக்க ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள், அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், விடுதலை புலிகளின் பதாகைகளின் கீழே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், விடுதலை புலிகள் அமைப்பு வெளிநாடுகளிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்று ஒவ்வொரு நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், மாவீர தினம் செய்து கொண்டிருக்க, இப்படி பல விடயங்கள் விடுதலை புலிகள் இயக்கம் தாங்களாக செய்து கொண்டு இருக்கும் வரைக்கும் நிச்சயமாக இலங்கையிலே பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட மாட்டாது. அதற்காக உலக நாட்டிலே விடுதலை புலிகள் அமைப்பு இருக்க வேண்டும் இருக்கக்கூடாது என்பதோ, ஆதரவாளர்கள் இருக்க வேண்டும் இருக்கக்கூடாது என்பதோ அதற்குள் நாங்கள் வரவில்லை. இருந்தாலும் யதார்த்தமாக பார்க்கின்ற பொழுது இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் ஆதரவாளர்கள் அமைப்புகள் சில நாடுகளில் அங்கீகரிக்கப்பட்டு அந்த நாடுகளிலே அமைப்புகள் விடுதலை புலிகள் அமைப்புகள் நிகழ்ந்து கொண்டிருந்தால், நடந்து கொண்டிருந்தால், அந்த அமைப்புகள் உயிரோடு இருந்தால் இருக்கும் வரைக்கும் நிச்சயமாக அதை காட்டி இலங்கை அரசு பயங்கரவாத தடை சட்டத்தை நிச்சயமாக நீக்காது என்பதும் இலங்கை, இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகளும் இந்த இயக்கத்தினுடைய தடையை எடுக்காது என்பதில் Lanka4 ஊடகம் உறுதியாக இருக்கிறது. அது காலப்போக்கிலே கால கடவைகள் நாங்கள் தாண்டி செல்கின்ற பொழுது நிச்சயமாக அப்பொழுதுதான் நாங்கள் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகின்றது. நிச்சயமாக ஒரு 5-10 வருடங்களுக்கு இந்த தடை நீக்கம் இருக்காது என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதற்கு அவர்கள் காரணத்தை கூறி அதனை தடை நீக்க மாட்டார்கள். அதே வேளையிலே அனுரா அரசு இலங்கைக்குள் மூவின மக்களும் ஒற்றுமையாக இருப்பதற்கும் முடிந்தவரை காணிகள் இன்று சந்திரசேகர் அவர்கள் பாராளுமன்றத்திலே கூறியிருக்கிறார்கள், மக்களுடைய காணிகள் அனைத்தும் விடுவிக்கப்படும், அதற்கு எங்களுக்கு காலம் தேவை, அனைத்தும் விடுவிக்கப்படும். அதே வேளையிலே தையிட்டி விகாரை பிரச்சனை தீர்க்கப்படும், இடிக்கப்படும் என்று கூறவில்லை, இருந்தாலும் தீர்க்கப்படும் என்று பாராளுமன்றத்திலே NPP கட்சியினுடைய ஆதரவாக NPP கட்சியின் ஒரு பிரதிநிதியாக அவர் அந்த உத்தரவாதத்தை மக்களுக்கு வழங்கி இருக்கிறார். சரி, முடிந்தவரை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் நடக்குமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம்.
தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.